அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான கோரக்கர் சித்தர் பிறந்த கதையையும் அவர் சித்தராக உருவாகிய வரலாற்றையும் பார்க்க இருக்கிறோம். கோரக்கர் சித்தரின் பிறப்பு சித்த புருஷர்களின் பிறப்பிலேயே விசேஷமான தன்மை கொண்டது. விபூதி என்றால் சாம்பல் என்ற ஒரு பொருளும் ஞானம் என்ற மறுபொருளும் உண்டு. அப்படி கோரக்கர் சாம்பலிலிருந்து எவ்வாறு உருவானார் என்பதை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். வரலாறு ஆரம்பம். ஒரு முறை சிவபெருமானும் பார்வதி தேவியும் கடற்கரையில் அமர்ந்திருந்தனர். அப்போது சிவபெருமான் பார்வதி தேவிக்கு மந்திர உபதேசம் செய்து கொண்டு இருந்தார். கடலுக்குள் இருந்த மீன்களுள் ஒன்று அந்த மந்திரத்தை கிரகிக்க சிவனின் அருளால் அந்த மந்திரம் மீனின் வயிற்றிலிருந்து மனிதனாக உருவெடுத்தது. சிவனின் அருளால் பிறந்த அவனுக்கு மச்சேந்திரன் என்ற பெயரும் ஏற்பட்டது. சித்தனாக விளங்கிய மச்சேந்திரன் ஒரு தடவை அழுது கொண்டிருந்த ஒரு பெண்மணியின் அழுகைக்கான காரணம் கேட்க அந்த பெண் குழந்தை இன்மையை காரணமாக கூறி அழுதாள். மலடியான அவளின் துன்பம் தீர்க்க மச்சேந்திரன், தாயே, இது திருநீறு, இதை சாப்பிடு, நீ கர்ப்பம் தரிப்பாய் என்று சொல்லி திருநீரை கொடுத்துவிட்டு சென்று விட்டார். அந்த பெண் திருநீறு வாங்கியதை கண்ட தோழி அவளிடம், அடி பைத்தியக்காரி, யாராவது திருநீறு கொடுத்தால் அதை வாங்கி விடுவதா? இதை சாப்பிட்டால் நீ மயங்கி விடுவாய், இதை வீசி எறிந்துவிடு என்றாள். தோழியின் பேச்சை கேட்டு பயந்து போன அந்த பெண் திருநீரை வீட்டுக்கு கொண்டு சென்று யாருக்கும் தெரியாமல் எரியும் அடுப்பில் போட்டுவிட்டாள். சில ஆண்டுகள் கடந்தன. மீண்டும் மச்சேந்திரரை சந்திக்கும் வாய்ப்பு அந்த பெண்ணுக்கு கிடைத்தது. அவள் அழுது கொண்டு நடந்ததை கூறி இதுவரை தனக்கு குழந்தை இல்லை என்பதையும் கூறினாள். அவளது நிலைமையை உணர்ந்து கொண்ட மச்சேந்திரர் அவளிடம் கோபிக்கவில்லை. சரியம்மா, உன் வீட்டு அடுப்பு சாம்பலை எங்கே கொட்டுவீர்கள்? ஒருவேளை கொட்டியதை அப்புறப்படுத்தி விட்டீர்களா என்றார். இல்லை சுவாமி, அடுப்பு சாம்பலை இதோ இந்த எரு குழியில் போட்டு வைத்திருக்கிறோம். பல ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் அதை அப்புறப்படுத்துவார்கள். நான் திருநீரை எரித்த சாம்பலும் இதனுடன் கலந்துதான் கிடைக்கிறது என்றாள். மச்சேந்திரர் மகிழ்ந்தார். உனக்கு யோகமிருக்கிறது என்றவர் எருகுழியில் அருகே போய் கோரக்கா என குரல் கொடுத்தார். என்ன சித்தரே என உள்ளிருந்து ஒரு குரல் கேட்டது. எழுந்து வெளியே வா என்றார் சித்தர். அப்போது சாம்பலை கொடுத்த நாளிலிருந்து இதுவரை கடந்த பத்து ஆண்டுகளை கடந்த நிலையில் பத்து வயது சிறுவன் ஒருவன் தெய்வீக லட்சணங்களுடன் எழுந்து வந்தான். அவனை தாயிடம் ஒப்படைத்தார் மச்சேந்திரர். சுவாமி, தாங்கள் தந்த திருநீற்றின் மகிமை அறியாமல் வீசி எறிந்தேன். இவனை என் வயிற்றில் சுமக்கும் பாக்கியத்தை இழந்தேன் என அழுதவள் மகனை அரவணைத்து கொண்டாள். ஆனால் அவனது மகன் அவளை உதறி தள்ளிவிட்டு, தாயே, என்னை சிறு வயதிலேயே வீசி எறிந்து விட்டாய். நான் இந்த நாற்றம் பிடித்த குழியில் இவ்வளவு நாளும் கிடந்தேன். என்னை ஒதுக்கிய உன்னோடு இணைந்து வாழ நான் விரும்பவில்லை என்றான். மேலும், நான் தவ வாழ்வில் ஈடுபட போகிறேன். இருப்பினும் நான் இந்த பூமிக்கு வர காரணமாக இருந்ததற்கும் என் தாய் என்ற முறையிலும் உன்னை வணங்குகிறேன். நான் இந்த சித்தருடன் செல்கிறேன். என்னை வழியனுப்பு என்றான். தான் செய்த தவறுக்கு வருந்திய அந்த தாய் செய்வதறியாது மகனின் உறுதியான பேச்சை மாற்ற முடியாது என்பதை உணர்ந்து வேறு வழியின்றி கோரக்கருக்கு விடை கொடுத்தாள். அதன் பின் கோரக்கர் மச்சேந்திர சித்தரின் மாணாக்கர் ஆனார். மச்சேந்திரனிடம் இலக்கணங்களோடு ஞான நெறியும் கற்று குருகுல வாசம் இருந்தவர். நாலா திசைகளிலும் அலைந்து சித்தி பெற்றவர். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.